வணக்கம், SREE BALAJI & Co, Coimbatore. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா வெள்ளியிலான வாராகி சிலை. இதே மாதிரி நம்ம வந்து பஞ்சலோகத்தையும் நம்மகிட்ட கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு வரைக்கும் இது பெருசு இருக்குது. இதுக்கு மேலேயும் பெருசானாலும் நம்ம தயார் பண்ணிக்கலாம். இது அதே பஞ்சலோகத்தில் தனி செம்புலான வாராகி சிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு இருக்குது. நல்ல அம்சமாக இருக்கும். வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு நல்லதுங்க. இது சர்வேஸ்வரருடைய திருவுருவம் வச்சது. இது ரொம்ப அரியது, நல்லாவும் இருக்கும். இது கந்திஷ்டி மற்ற தீய சக்தியெலாம் அந்த மாதிரி தெய்வங்கள் நம்ம வீட்டில் வைக்கிறதுனால அது நம்மளை விட்டு விலகிறோம். நமக்கு வந்து வீட்டில் நல்லா பணம் சேர்றதுக்கும் நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி சிலைகள் நம்ம வீட்டில் வாங்கி வச்சு நல்லா பூஜை பண்ணிக்கலாம். இது மகாமாரி ஏற்கனவே உங்களுக்கு பார்த்துருக்கீங்க. இது பள்ளிகொண்ட பெருமாள், இதுவும் சுத்த செம்பிளானது. நல்லா பள்ளிகொண்ட பெருமாள். இது வந்து 3 இன்ச்சில் இருக்குது. இது பாலாம்பிகா, திருவாச்சி வச்சுக்கலாம். எல்லா சாமிக்கும் திருவாச்சி வச்சுக்கலாம். திருவாச்சி இல்லாமல் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலோகத்தில் தயாராக இருக்குது. இது முருகன், முருகன் தனி செம்புல, தனி செம்புல வந்து முருகன் இந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். முருகன் சிலை வீட்டில் தான் உங்களுக்கே தெரியும், ஒரு ராஜபோகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து செல்வ செழிப்பாகவும் இருக்கும். எந்த குறைகள் இருந்தாலும் நம்மளை விட்டு விலகி போயிடும். அந்த மாதிரி முருகன் நல்ல அம்சமாக வீட்டில் வச்சு வணங்குறதுக்கு எதுவாக 6 இன்ச்சுக்குள்ளதான் இருக்குது இந்த முருகன். இது வந்து வாராகி பித்தாளையில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சிலவங்க வீட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் இருக்குது செங்காலி பேனா, செங்காலி குச்சியில வந்து பேனா செஞ்சுருக்கோம். இது மேலே முருகனுடைய திருவுருவம் பதிச்சிருக்கோம். இது கருங்காலியில பிரம்பு. ஆமாம், இது கருங்காலி பிரம்பு. இது வீட்டில் வந்து நம்ம சாமிக்குள்ள கொடுத்தும் வச்சுக்கலாம். இல்லை குலதெய்வங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து அவங்க கையில் கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு சக்தி வாய்ந்தது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலைகள், இந்த மாதிரி பொருட்கள்லாம் நமக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முதல்ல வெளியே போயிடும். கெட்ட சக்தி நம்ம வீட்டை விட்டு வெளியே போனாலே நமக்கு வந்து நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதியாக இருக்கும். எவ்வளோதான் வேலை பார்த்துட்டு அப்படி இப்படின்னு நம்ம சுற்றிட்டு வெளியில் வந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு மன நிறைவு இருக்கும். அதனால் இந்த மாதிரி சாமி சிலைகள், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வைப்ரேட்டான ஒரு இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வாங்க. நல்ல எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் ஒரு பீஸ் எடுத்தாலும் நல்லா உங்களுக்கு ரேட்டு பண்ணி தர முடியும். SREE BALAJI & Co, Coimbatore, RS Puram, DB Road. நன்றி, வணக்கம்.